வினோத விபத்துகளின் தொகுப்பு ஆறு. இவ்வகை விபத்துகளுக்கு முடிவே இல்லையா. திரும்பிப் பார்த்ததால் உரசிய விபத்து. உரசிய விபத்து. எந்த யோசனையுமின்றி உள்ளே நுழைவது. இருசக்கர வாகனங்கள் இணைந்தே பயணிப்பது பேராபத்தை விளைவிக்கும். இண்டிகேட்டர் போடாம கை காட்டாம திடீர்னு வலது பக்கம் திருப்புவது சரியா. இண்டிகேட்டர் போடாம கை காட்டாம திடீர்னு வலது பக்கம் திருப்புவது சரியா. சிறிய உரசல் கூட பேராபத்தை விளைவிக்கும். ஒட்டிச்சென்று முன் சக்கரம் உரசினால் சமநிலை மாறுமே. இடையில் சிக்கி உரசப்பட்டால் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை. இடையில் சிக்கி உரசப்பட்டால் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை. வேகமே எல்லா விபத்திற்கும் ஊற்றாய் இருக்கிறது. சரியான வேகத்தை தேர்வு செய்ய வேண்டும். தேவையற்ற அதிவேகம் தவறு. வேகமாகச் சென்று கடந்துவிட வேண்டிய இடத்தில் மெதுவாக செல்லக்கூடாது. சாலையின் இடது ஓரமாகவே வாகனத்தை இயக்க வேண்டும். கை சமிக்ஞை காட்டியும் இண்டிகேட்டர் போட்ட பிறகும்தான் இடதோ அல்லது வலதோ தடம் மாற வேண்டும். வாகனங்களை ஒட்டியபடியே இயக்கக்கூடாது.